தற்போதைய அண்மை செய்தி, Kanyakumari மாவட்டத்தில் டெண்டர் விடுவதில் கவுன்சிலருக்கும் ஒப்பந்ததாரர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதால் தற்போது மோதலாக மாறியிருக்கிறது. இது அந்த பகுதியில் பரபரப்பான சூழலை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருவதற்காக நமது செய்தியாளர் பிரின்ஸ் இணைப்பில் இருக்கிறார். பிரின்ஸ், வணக்கம். உங்க விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் ராதிகா. Kanyakumari மாவட்டம் அருமனை அருகே இடைக்கோடு பேரூராட்சியில் 18 வார்டுகள் இருக்கிறது. இதுல பேரூராட்சி தலைவியாக உமாதேவி இருந்து வருகிறார். தற்போது பேரூராட்சியில் பணிகள் வந்து டெண்டர் எடுக்க 47 ஒப்பந்ததாரர்கள் இங்கு இருக்கின்றனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு பேரூராட்சி கூட்டம் நடைபெற்றது. இதில் பேரூராட்சியில் பல்வேறு பணிகளை மேற்கொள்ள 47 ஒப்பந்ததாரர்களுக்கும் சம அளவில் பங்கீடு கொடுக்க வேண்டும் என்றும், இதனால் அனைத்து ஒப்பந்ததாரர்களுக்கும் பணி ஒப்பந்தம் கிடைக்கும் என்றும் கூறி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்த நிலையில் பேரூராட்சி அலுவலகத்தில் டெண்டர் குறித்து அறிவிப்பு வாசித்து கொண்டு மனுக்கள் போடுவதற்காக பெட்டிகள் வைக்கப்பட்டது. அப்போது ஏற்கனவே ஒப்பந்தங்களை எடுத்த ஒப்பந்ததாரர்களின் மனைவிகளின் பேரில் மீண்டும் தங்களுக்கே பணி ஒப்பந்தத்தை தர வேண்டும் என கூறினார். இதனால் இதுவரை டெண்டர் கிடைக்காத ஒப்பந்ததாரர்களுக்கும் ஏற்கனவே டெண்டர் எடுத்த ஒப்பந்ததாரர்களுக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது. மேலும் அங்கிருந்த சில கவுன்சிலர்களும் சில ஒப்பந்ததாரர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டதாக தெரிகிறது. இந்த நிலையில் ஒரு கட்டத்தில் இந்த தகராறு முற்றவே அங்கிருந்த அலுவலகத்திலிருந்து டேபிள்கள் உடைக்கப்பட்டு பொருட்களும் உடைக்கப்பட்டது. இந்த சம்பவம் குறித்து பேரூராட்சி தலைவி பளுகல் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். இந்த புகாரின் பேரில் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை நடத்தியுள்ளனர். இது தொடர்பாக 8 பேர் மீது பளுகல் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்த சம்பவமானது இடைக்கோடு பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உங்க விரிவான தகவல்களுக்கு நன்றி பிரின்ஸ்.